ஆ, வணக்கம். ஆ, வணக்கம் வணக்கம் நேரலை. இன்னைக்கு நாம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் ஆருத்ரா தேரோட்டம், தில்லை நடராஜருக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய தேரோட்டங்க. அந்த இடத்துல தான் இருக்கிறோம். இன்று நாள் ஆ, காலையில ஐந்து மணி அளவில் தேரோட்டங்கள்லாம் ஆரம்பிக்கப்பட்டு ஆறு மணிக்கு தேர் இழுக்கப்பட்டு இன்று இப்ப வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று முப்பது ஆகுது. இதுவரையுமே தேரோட்டம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ஆ, மாட வீதியில பாதி தூரம் வந்துருச்சு. மாட வீதியில ஆ, மேற்கு புறம் வந்து நிக்குது கரெக்டா. அதுக்காக தான் நம்ம நேரலை போட்டிருக்கோம்.
அவனுக்கு தேர் ஓட்டுனா அம்பாள் தேரே கிட்ட வந்துருச்சு. அம்பாள் தேர்னா சண்டிகேஸ்வரர்.
அஞ்சு பேர் பாருண்ணா, நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு பேர். என்ன பண்றீங்க?
அப்பா.
ஓ, கீழே கொஞ்சம் தெரியுமா?
ஆமா. மாதிரி.
அழகா. ஆ சுரேஷண்ணா எடுத்து விடுங்க. லைவ் போயினுக்குது. நீங்க லைவ் போட்டுக்கா? அவரு போட்டிருக்காரு. லைவ் போடுறீங்களா? அப்ப ஸ்டில் எடுத்து நான் லைவ் முடிச்சுட்டு எடுத்து கொடுத்துறேன். இல்லை லைவ் முடிச்சிடுறேன். பத்து நிமிஷம் வந்துருச்சுன்னா முடிச்சிடலாம் பாக்குறேன், இன்னும் வர மாட்டேங்கிறான். அடுத்ததாக அம்பாள் தேர் வருதுங்க. தில்லை நடராஜரோட தேர் கடந்துருச்சு இந்த டேர்னிங்கை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் தேர் வந்து டேர்னிங் கடக்க போகுது. ஸோ அதை விட கொஞ்சம் சிறிய அளவில் இருக்கும் அம்பாள் தேரோட்டம். சுரேஷ் அண்ணா நூற்றி முப்பத்தாறு எப்படி வரானுங்களே தெரியல. ஜீரோ வரும், அப்புறம் நூற்றி முப்பத்தாறு கேட்டு வந்தாரு. ஜீரோ தானே வரும், அப்புறம் டக்குன்னு போகணும்னு சொல்லுங்கிறேன். லைவ்ல நிறைய பேர் இருந்திருக்கீங்க. இது ஃபக்கா இல்லை லைவ்ல நிறைய பேர் ரியலாக வந்திருக்கீங்களா தெரியல. ஸோ ரியலா இல்லை ஃபக்கான்னு தெரியல. நிறைய பேர் லைவுக்கு வந்திருக்கீங்க, மிக்க நன்றி. ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தில்லை நடராஜருடைய ஆரூரா தேரோட்டத்தில் தான் இருக்கும். இந்த ஆரூரா வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரும். ஆனால் தில்லை நடராஜருக்கு இருமுறை தேரோட்டம் நடக்கும். அது நடராஜ பெருமாளுக்காகவே ஒரு தேரோட்டம் திருமஞ்சன தேரோட்டம், ஆணி திருமண தேரோட்டம்.
இன்னொரு தேரோட்டம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய ஆருத்ரா தேரோட்டங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு தேரோட்டங்க. சண்டிகேஸ்வரர், முருகன், விநாயகர், அம்பாள், அப்புறம் வந்து எல்லாருக்குமே நடக்கக்கூடிய தேரோட்டம். ஆஹ் ஆனி திருமஞ்சல் தேரோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கும் யார் அது இவரு இவர் நினைக்கிறேன், ப- பைரவர் இவருக்கு நினைக்கிறேன், பைரவருக்கு நினைக்கிறேன். ஆனி திருமஞ்சன தேரோட்டத்துக்கு பைரவரும் நடராஜருக்கும் நடக்கக்கூடிய தேரோட்டம். பைரவருக்கும் நடராஜருக்கும் நடக்கக்கூடிய தேரோட்டங்க. அது இந்த அளவுக்கு கிராண்டாக இருக்காது, கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். பட் ஆனால் எந்த ஆலயத்திலுமே இல்லாத ஒரு சிறப்புங்க. எல்லா ஆலயத்திலும் வருடத்தில் ஒரு முறை மட்டும்தான் தேரோட்டம் நடக்கும். ஆனால் நம்ம சிதம்பரம் தில்லை நடராஜர் ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருமுறை தேரோட்டம் நடக்குங்க. இதுவே ஒரு உலக அதிசயம்.
அப்படியே சொல்லுங்க, அந்த கிரீன் கலர் ட்ரெஸ் நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்க. அது அழகா இருக்கா நான் பாருங்க.
எந்த கிரீனுங்க நீங்கள் எதை பார்த்துட்டு இருக்கிறீங்க? என் கண்ணுக்கு இது கருப்பு ராஜ் கபூர். எது எங்க?
போட்டோ எடு, போட்டோ எடு.
ஆ right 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 right.
அது அப்படியே பாருங்க, நல்லா இருக்கு.
ஏங்க மாடல் கேர்ள்ஸா? வாங்க, என்ன வா- அவங்களாம் ரசிக்காத நம்ம ரசிக்க போறோம்.
பாண்டிச்சேரி நல்லா பா, பாண்டிச்சேரி நல்லா சூப்பரா இருந்ததா?
ஆ ஏமா இந்த மாதிரி திரும்புமா கொஞ்சம். என்ன குனிஞ்ச மணிக்கே இருக்கே, முதுகே காட்டுனீங்க. ஓகே, மன்னிக்கவும், சும்மா ஒரு ஃபன்னுக்காக பேசிட்டு இருக்கோம். ஸோ நம்ம தேரோட்டத்தில் இருக்கிறோங்க. இந்த டேர்னிங் மேற்கு புற வாசல்ல, மேற்கு புற வழியில் இருக்கக்கூடிய டேர்னிங்கில் நின்றுட்டு இருக்கோம். ஸோ இந்த தேரோட்டம் மாலை வரைக்குமே நடக்குங்க. நம்ம மாலை வரைக்குமே கவர் பண்ண போகிறோம். அந்த நடராஜருடைய தேரோட்டம், அம்பாள் தேரோட்டம் ரெண்டும் வந்து நிற்கிற டைம் இருக்குமே. லாஸ்ட் இயர் அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த வருஷமும் வெகு விமர்சனம் சிறப்பாகவும் நடந்துட்டு இருக்குங்க. மக்களுடைய கூட்டம் வெள்ளத்தில் மக்களுடைய கூட்டம் ஆஹ், அலையான கடல் திறந்து வந்துள்ளார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுடைய கூட்டம் சிறப்பாக இருக்கு. நடராஜ பெருமாளுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல தேரோட்டங்க. உலகத்திலேயே வந்து பெரிய ஆலயமும் கொண்டது. ரெண்டாவது நடராஜ பெருமாள். இங்கே வந்து ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஆலயத்திலுமே மூலவர் இருந்தாங்கன்னா உற்சவர் தான் தேரோட்டத்தில் வருவார். ஆனால் இந்த ஆலயத்தில் மூலவர் தான் தேருக்கே வருவாருங்க. அவருடைய உலா வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ கண்குள்ளா காட்சி இருக்கும். காண கிடைக்காத ஒரு காட்சிங்க. ஸோ வருட வருடம் இருமுறை தேரோட்டம் நடக்கும். யார் யாரெல்லாம் இந்த சிதம்பரம் தில்லை நடராஜரோட தேரோட்டத்துக்கு வந்திருக்கீங்களா, ஆருத்ராவுக்கு வந்திருக்கீங்களா, இல்லை திருமஞ்சன தேரோட்டத்துக்கு வந்திருக்கீங்களான்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நிறைய பேர் லைவ் கண்டினியூ பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க, பரவாயில்ல, மிக்க நன்றி. நீங்கள் தொடர்ந்து நம்ம Kakakapo சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ல, மோர் தென் கண்டென்ட்ல நீங்கள் நிறைய பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் முடிச்சுக்கலாமா? ஏங்க போயிடுச்சுங்களா?
பாருங்க, இப்ப பாருங்க, செம்மையான வியூங்க.
ஆ ஏங்க இது ஜூம்லாம் இல்லைங்க.
பாத்துட்டு அற்புதமான வியூங்க.
ஆக்சுவலி ஒரு வயதானவர்களுக்கும் ஒரு சிவன் பக்தர்களுக்கு மட்டும் தேர் மட்டும் தான் தெரியும். ஆனால் யங்ஸ்டருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல் நிறைய விஷயங்கள் தெரியும்.
கோளாறுங்க, நம்ம எதுவும் பண்ண முடியாது.
அது என்ன பண்றது? ஏங்க இந்த மாதிரி நல்ல ஒரு விஷயங்களை பார்க்கும்போது தான் இந்த மாதிரிலாம் பார்க்க முடியும்.
நம்ம அழகை ரசிக்கணுங்க. அழகை வந்து பாத்தீங்கன்னா ரசிக்கணும்.
வாழ்க்கையை வந்து வாழுங்க இப்பதான்.
ஆமா, அழகை அனுபவிச்சாதான் தெரியும்.
அது வயதானவர்களுக்கு தெரியாது. வயதானவர்களுக்கு தெரியவே தெரியாது. நாற்பது வயது கடந்தாலுமே அது எப்படி தெரியும்?
முக்கியமாக திருமணமானவர்களுக்கு தெரியாது.
மட்டும்தான் தெரியும்.
ஏன்
அந்த கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன் நாமெல்லாம் வந்து வயது பெண்களை பார்த்தா அவர் வயதான பெண்களை பார்ப்பார்.
வாடா, எடிட் பண்ணி போட்ட வாடா, ஒரு பவர், ஒரு எனர்ஜி வரும்.
ஆமா, சுரேஷ் அண்ணன் மாதிரி இருக்கிற ஆளுக்கெல்லாம் தெரியாது. எனக்கு மட்டும்தான் தெரியுது. என்ன பண்றது, கமிட்டடா இருக்குது.
நடக்க
லைவை கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் வந்து நம்ம கண்டினியூ பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு விஷயம். லைவை தொடர்ந்து நம்ம போட்டுகிட்டே இருந்தால் நிறைய பேர் பார்த்துட்டே இருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, பரவாயில்ல. ம்
எத்தனை இருக்குன்னா நீங்க தான் காரணம்.
ஆ நான் நான் இவ்வளோ பெரிய ஹைட்டில் இருக்கிறேன்னா அது நீங்கள் தான் காரணமே.
மாட்டிக்கிட்டேன்.
கால் கிடையாது, ஆனால் நீங்கள் தான் காரணம். ஏன்னா உங்களுக்காக தான் கால் வலிக்க ஏறி வந்தேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
என்ன பார்த்து அரேஞ்ச் பண்ணீங்க?
நானே வந்து சிவன் ஆலயத்துக்கு வந்தாவே இந்த மாதிரி பட்டையெல்லாம் போட்டுருவேங்க. எனக்கு பொதுவாக கோயில் சாமிகளை பிடிக்காது. ஆனால் இருந்தாலும் சிவனை என்ன பார்த்தாவே நமக்கு ஒரு பக்தி வந்துடுது. நான் என்ன பண்ணுறது, ஏதோ பேசுகிறதே பேசுகிறேன், பரவாயில்ல.
அது பாருங்க, அது இருக்குதா என்னன்னு சொல்லுங்க. பிரைஸ்ல பாருங்க, நீளம்.
ஆனால் யாரோ ஒருத்தன் பத்து ரூபா போட்டுக்கிறானா ஸ்டார் போனஸ்க்காக. ஆ பத்து ரூபா இங்கே ஆட் ஆகும். சரி, இத்துடன் இந்த நேரலையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நேரலை சந்திக்கும் வரை உங்கள் விக்னேஷ், Kakakapo சேனல். ஸோ அதுவரையிலும் நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.